ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சின்ன குழந்தைங்க ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிட்ற milk pudding எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போமா? சின்னவங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்க கூட ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அப்படி வாயில் வச்சதும் கரைஞ்சு போயிடும். பார்க்குறதுக்கு ஜெல்லி மாதிரியே இருக்கிறதால சின்ன குழந்தைங்க ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வீட்டில் பால் மட்டும் இருந்தால் போதுங்க, இந்த ரெசிபியை ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க milk pudding எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாத்திரத்தில் 1/2 லிட்டர் அளவுக்கு திக்கான பால் சேர்த்துக்கலாம். பாலை ஊற்றுனதுக்கப்புறம் ஃப்ளேமை ஆன் பண்ணி பாலை சுட வச்சுக்கலாம். பால் நல்லா பொங்கி வர ஆரம்பித்ததுக்கப்புறம் ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிட்டு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விடணும். அப்போ தான் பால் நல்லா சுண்டி கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ பார்த்தீங்கன்னா பால் நல்லா கொதிக்க ஆரம்பித்து 5 நிமிஷம் ஆகிட்டு பால் கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிட்டு இது கூடவே 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இது கூடவே 2 ஏலக்காயையும் தட்டி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஏலக்காயோட ஃப்ளேவர் பிடிக்கலைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். நம்ம சேர்த்துருக்க சர்க்கரை பாலில் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இந்த ரெசிபிக்கு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டான அகர் அகரை சேர்த்துக்கலாம். இது கடல் பாசின்னு சொல்லலாம். எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லையும் சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஃப்ளேமை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கடல் பாசிங்கிறது கடலுக்குள்ள வளர்ந்து வரக்கூடிய மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு மூலிகை செடி தான். அந்த செடி நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் அதை அறுவடை பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி அதோட தண்டு பகுதியை காய வச்சு நமக்கு கடல் பாசியாக தர்றாங்க. கடல் பாசிங்கிறது உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது. இந்த மாதிரி வெயில் காலத்துல அடிக்கடி கடல் பாசி வச்சு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்பு சூட்டை நல்லாவே குறைச்சிடும். கடல் பாசி சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். 5 நிமிஷத்துலேயே கடல் பாசி நல்லா கரைஞ்சிடும். கடல் பாசி கரைஞ்சதுக்கப்புறம் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா ஆயில் சேர்த்துக்கலாம்.
இந்த நெய் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா தடவி விட்டு எடுத்துக்கலாம். இந்த நெய் சேர்க்கிறதால நம்ம செய்கிற milk pudding பாத்திரத்தில் ஒட்டாமல் அழகாக வந்துடும். பவுலுக்கு பதிலாக டம்ளர் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா விருப்பப்பட்ட ஷேப் உடைய சின்ன சின்ன கப்ஸில் கூட நம்ம ஊற்றிக்கலாம். ஸ்டார் ஷேப்பு, ஹார்ட் ஷேப்லலாம் கப் இருக்கும் இல்லையா, அதில் கூட நம்ம நெய் தடவி எடுத்துக்கலாம். அடுத்து இதில் நம்ம காய்ச்சி வச்சிருக்கிற பாலை சேர்த்துக்கலாம். பால் சூடாக இருக்கும்போதே சேர்த்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் சேர்க்க முடியாது. சூடாக இருக்கும்போதே சேர்த்திங்கன்னா தான் இந்த ஷேப்புக்கு கரெக்டாக வரும். அடுத்து கொஞ்சம் பாலை ஐஸ் ட்ரேயில் ஊற்றி குட்டி குட்டியாக க்யூப் மாதிரி எடுக்க போகிறேன். பார்க்குறதுக்கே க்யூட்டாக அழகாக இருக்கும். இது அப்படியே 2 மணி நேரத்துக்கு வச்சுட்டா சூப்பராக செட் ஆயிரும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 1 மணி நேரத்திலேயே ரெடி ஆயிரும். வெளியில் வச்சு சாப்பிட்றத விட ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பாலை ஊற்றி வச்சு 2 மணி நேரம் ஆகிட்டு இப்போ இதை கத்தியை வச்சு ஓரங்கள் எல்லாத்தையும் லைட்டாக எடுத்து விட்டுறலாம். நம்ம நெய் தடவி இருக்கிறதால அழகாக புட்டிங் பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். கத்தியை வச்சு ஓரங்கள் எல்லாத்தையும் எடுத்து விட்டதுக்கப்புறம் இப்படி லைட்டாக தட்டுனீங்கன்னா போதும், அழகாக வந்துடும். பார்க்குறதுக்கு அப்படி ஜெல்லி மாதிரியே இருக்குது பாருங்க. வாயில் வச்சதும் அப்படி கரைஞ்சு போயிடும். இதை இப்போ கத்தியை வச்சு நான் கட் பண்ணி காட்டுறேன்.
பால், சர்க்கரை, கடல் பாசி இந்த 3 பொருளையும் மட்டும் வச்சு வீட்டிலேயே easyயா milk pudding செஞ்சிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.